ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் இந்த மந்த்து ஸ்டார்ட் ஆகிருக்கு இல்லைங்களா, எல்லாரும் கிராசரி வாங்குவீங்க வீட்டில். அப்படி வாங்கும் பொழுது நம்ம எந்தெந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் நம்ம கிராசரியில் அதிகமாக சேவ் பண்ணலாம், நான் என் ரியல் லைஃப்பில் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஜூன் மந்த்லேருந்து இந்த மந்த்து செப்டம்பர் வரையும் நான் வாங்கின கிராசரியில் எவ்வளோ சேவ் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, நம்ம ஒரு கிராசரி வாங்க போகிறோன்னா லிஸ்ட்டு கொண்டு போகணும். அந்த லிஸ்ட்டை எப்படி ரெடி பண்ணலான்னா, இருபதாம் தேதிக்கு மேலே நம்ம கிச்சனில் ஒரு பேப்பரும் பென்னும் வச்சுக்கணும். நம்ம கிராசரி யூஸ் பண்ணும் பொழுதெல்லாம் அதில் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ தேவைப்படும்னு சொல்லிட்டு உடனே உடனே நம்ம இது மாதிரி நோட் பண்ணிக்கலாம். நான் பாருங்கள் இது மாதிரி ரஃப்பாக நோட் பண்ணி வச்சுருப்பேன். ஏன்னா ஒரு கிலோ வாங்கியிருப்போம், அரை கிலோ தான் ஒரு மாதம் முடிஞ்சிருக்கும், மீதி அரை கிலோ இருக்கும். அதனால் நம்ம அது மாதிரி பார்த்து பார்த்து எவ்வளோ தேவையோ அந்த மந்த்துக்கு எழுதி வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவையில்லாத வாங்க மாட்டோம், அதிகமாக வாங்கின்னு வந்து நம்ம வீட்டில் சேர்க்க மாட்டோம். இதனாலையும் நம்ம வந்து நிறைய பணம் மிச்சம் படுத்தலாம் இது மாதிரி நம்ம லிஸ்ட்டு கொண்டு போகிறதுனால. செகண்ட் டிப்ஸு பார்த்திங்கன்னா, பேகு கொண்டு போகணும். இந்த பேகு தான் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போல்லாம் வந்து நிறைய ஷாப்பில் பேக்கெல்லாம் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா பாலித்தீனும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அதனால் யூஸ் பண்ணுறது கிடையாது. பேகு வாங்கணுன்னாலும் நிறைய ஷாப்பில் வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு சொல்லி நம்மளுக்கு பேகை கொடுத்துட்றாங்க. இதுவே நம்ம ஒன் டைம் பேகை வாங்கி வச்சிட்டோம்னா எப்போல்லாம் நம்ம கிராசரி வாங்க போகிறோமோ அந்த பேகை நம்ம கொண்டு போகும்பொழுது அந்த பத்து பதினஞ்சு குறையும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் நிறைய பேக் வந்து சேராது. போகும்போதெல்லாம் நம்ம வந்து பேகை கொண்டு போகாமல் கை வீசிக்கிட்டு போனால் வரும்பொழுதெல்லாம் ஒரு ஒரு பேகை வாங்கிக்கிட்டு வந்து வீட்டில் சேர்க்க வேண்டியதாக இருக்கும். வீட்டில் தான் பேக் அதிகமாக சேரும், நம்ம பணமும் அதில் வந்து வேஸ்ட் ஆகும். இந்த ரெண்டாவது டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கிராசரி வாங்கும் பொழுது நீங்கள் வீட்டில் கட்டை பேகு அல்லது வந்து எங்காவது போய் மாலில் பேக் வாங்கிக்கிட்டு வந்திருப்பீங்க, அந்த பேக்கெல்லாம் இருந்துச்சுன்னா கொண்டு போனீங்கன்னா நீங்கள் அந்த பேக்லேயே கிராசரியெல்லாம் வாங்கிக்கிட்டு வரலாம். தேவையில்லாத பேகு வீட்டில் சேராது, பணமும் வேஸ்ட் ஆகாது. கிராசரி அல்லது வந்து நீங்கள் ஏதாவது ஷாப்புக்கு பர்ச்சேஸ்க்காக போகிறீங்கன்னா கேஷாக கொண்டு போங்க. கேஷாக கொண்டு போனால் நம்ம எதனா வாங்கினா கூட எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், எவ்வளோ மீதி ஆயிருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மீதி ஆகிற பணத்தை நம்மளால் கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். இதுவே வந்து நம்ம கூகுள் பே அக்கௌண்ட்லேருந்து அனுப்புனோம்னா எவ்வளோ செலவாச்சுன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம அந்த பணத்தையும் சேர்த்து இன்னொரு இடத்துல ஸ்வைப் பண்ணும் பொழுது செலவு பண்ணிடுவோம். அதனால் முடிஞ்ச வரையும் கேஷாக கொண்டு போங்க. கிராசரி வாங்கும் பொழுது பணத்தை சேவ் பண்ண முடியும். மூணாவது டிப்ஸு, கிராசரி வாங்கும் பொழுது எந்தெந்த பொருளெல்லாம் நம்ம லூஸில் வாங்க முடியுமோ அந்தந்த பொருளெல்லாம் நம்ம லூஸில் வாங்கிக்கிட்டு வந்தால் நம்மளுக்கு பணம் சேவ் ஆகும். துவரம்பருப்பு, உளுத்தம் பருப்பு, இது மாதிரி பருப்பு வகைகள், அப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி, சர்க்கரை, இதெல்லாம் வந்து நீங்கள் லூஸில் வாங்கி பாருங்கள், உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன்னா பேக்கெட்டில் வந்து அப்படியே அதிகமான ரேட்டாக இருக்கும். நம்மளுக்கு கொடுக்கும் பொழுது அஞ்சு ரூபா அல்லது ரெண்டு ரூபா இது மாதிரி தான் வந்து குறைச்சி கொடுப்பாங்க.
அதிகமாக வந்து குறைக்க மாட்டாங்க. இதுவே வந்து லூஸில் வாங்கினீங்கன்னு வச்சுங்க, பெரிய பெரிய ஷாப்பில் போய் அந்த ஷாப்பில் உங்களுக்கு வந்து கம்மியான ரேட்டுக்கு கொடுப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரையும் நீங்கள் லூஸில் வாங்குங்க. வாங்கும் பொழுது உங்களால் அதிகமாக பணம் சேவ் பண்ண முடியும். நாலாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா, இது மாதிரி சின்ன சின்ன பொருளெல்லாம் பேக்கெட்டில் வாங்க பழகுங்க. இப்போது நான் வாங்கியிருக்கேன் பாருங்கள் காஃபி பவுடரு. இந்த காஃபி பவுடரு ரெண்டு ரூபா பேக்கெட்டு தான். இதே வந்து நான் ஒரு பாட்டில் ஐம்பது கிராம் வாங்கினேன்னா எண்பத்தஞ்சு ரூபா வரும். நான் வந்து இது மாதிரி ரெண்டு ரூபா பேக்கெட் வாங்கியிருக்கேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக வேணும்னா ஒரு பேக்கெட் போட்டுப்பேன், கொஞ்சம் மீடியமாக வேணும்னா பாதி பேக்கெட் போட்டுப்பேன். இதனால் வந்து எனக்கு காஃபி பவுட்ரு ஒரு மாதம் முழுசும் வருது. எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. கம்ஃபர்ட்டு இப்போ வந்து மழைக்காலம் தொடங்கிச்சு, நம்ம ட்ரெஸ்ஸுங்களுக்கெல்லாம் கம்ஃபர்ட் போட்டால் தான் கொஞ்சம் ஸ்மெல் வராமல் இருக்கும். நான் பாட்டில் வாங்காத இது மாதிரி நான் பவுச் வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன். இது மாதிரி வாங்கிக்கிட்டு வந்தால் நம்ம ஒரு கம்ஃபர்ட்டை நிறைய துணி இருந்துச்சுன்னா ஒன்று யூஸ் பண்ணலாம், கொஞ்சமாக துணி இருந்துச்சுன்னா பாதி யூஸ் பண்ணிக்கிட்டு மீதி அடுத்த நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாட்டில் வாங்கினா சீக்கிரமாக காலி ஆகிடும். அதே மாதிரி ஷாம்பு நான் இது மாதிரி தான் வாங்கிக்கிட்டு வர்றது பேக்கெட்டாக. ஒரு ஷாம்புனா ரெண்டு ஷாம்பு யூஸ் ஆகும். இதே பாட்டிலுன்னா நம்ம அதிகமாக ப்ரெஸ் பண்ணி மாதம் முடியறதுக்குள்ளே சீக்கிரமாக ஷாம்பு காலியாகி செகண்ட் டைம் வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம பணமும் அதிகமாக செலவாகும். சோப்பெல்லாம் பாருங்கள், சோப்பு எனக்கு தேவையானது ரெண்டு சோப்பு, பத்து ரூபா சோப்பு, அதே மாதிரி விம் சோப்பு, சந்தூர் சோப்பு. இந்த மூணு சோப்பும் பார்த்திங்கன்னா எனக்கு எவ்வளோ தேவை, பத்து ரூபா சோப்பு ரெண்டு இருந்தால் போதும், மூணு இருந்தால் போதும். அந்த அளவை பார்த்து தான் நான் வாங்கிக்கிட்டு வர்றது. இந்த சோப்புங்கள்லையும் பார்த்திங்கன்னா ஆஃபர் இருக்குது. சந்தூர் சோப்பு பார்த்திங்கன்னா மூணு வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு இருக்கும். அதே மாதிரி விம் சோப்லேயும் மூணு வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு இருக்கும். இது மாதிரி வந்து நம்ம ஃப்ரீயை பார்த்து ஒன்று எக்ஸ்ட்ரா வருதேன்னு வாங்கினா அதிகமாக காசு செலவாகும். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கிட்டு வந்தால் போதும். நானும் வந்து கிராசரி வாங்கும் பொழுது ஷாப்புக்கு போனேன்னா அங்கே இருக்கிற ஷாப் கீப்பர்ஸ் எல்லாம் இது மாதிரி இருக்க ஆஃபரு இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. எனக்கு வேணான்னு சொல்லிடுவேன். எனக்கு வேணாம், எனக்கு மூணுன்னா மூணு பத்து ரூபா அது கொடுத்துருங்க, ரெண்டுன்னா ரெண்டு கொடுத்துருங்க, எக்ஸ்ட்ரா எனக்கு வேணான்னு சொல்லி நான் சொல்லி வாங்கிக்கிட்டு வருவேன். இதிலெல்லாம் நான் வந்து அசிங்கப்படவே மாட்டேன். ஷாப் கீப்பர் என்ன நினைப்பாருன்னு சொல்லிட்டு எனக்கு தேவையானது மட்டும் நான் வாங்கிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தேவையானது மட்டும் வாங்கிக்கிட்டு வருவேன். அதே மாதிரி வந்து இந்த லிக்விடும் வந்து பாட்டிலில் வாங்க மாட்டேன். நான் பவுச்சில் பதினஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கிறத நான் வாங்கிக்கிட்டு வருவேன். இப்படி தான் வந்து நான் கிராசரி வாங்கும் பொழுது சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவேன். இப்போ நம்ம வந்து மந்த்து ஸ்டார்டிங்கில் இருக்கோம், நிறைய பேர் கிராசரி வாங்க போவீங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து நிறைய டிஃப்ரென்ஸு தெரியும். கிராசரியில் கண்டிப்பாக நூறுரூபாலேருந்து இரநூறுபா வரையும் சேவ் பண்ணுவீங்க. இன்னொரு சூப்பரான டிப்ஸு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸ்நாக்ஸு நம்ம வீட்டில் வந்து கம்பல்சரி வார வாரம் வாங்குவோம். நான் வந்து இப்போ கம்பல்சரி வார வாரம் வாங்குறது கிடையாது. மந்த்லி ஒன் டைம் வந்து நான் வாங்கிக்கிட்டு வந்துடுறது. அது எப்படின்னா, நான் ஹோல்சேல் ஷாப்பில் தான் இந்த மிக்சர் பாக்கெட்டை வாங்கினேன். எங்கள் வீட்டில் வந்து மூணு பேருக்கும் வந்து இந்த காராசு பிடி பிடிக்குமா, அதனால் வந்து மூணு பேருக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு கிலோ பாக்கெட்டு வாங்கின்னு வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா ஒன்றரை மாதம் வரையும் வரும். இதுக்கு வந்து ஒன்றரை மாதம் வரலும் டைம் இருக்குது, நாற்பத்தஞ்சு நாள். அதனால் இது மாதிரி பெரிய பாக்கெட்டு வாங்கிக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டா நம்ம வார வாரம் ஸ்நாக்ஸ் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம வீட்டில் எல்லாருக்கும் எது பிடிக்குமோ அதை ஹோல்சேல் ஷாப்பில் பெரிய பாக்கெட்டாக வாங்கிக்கிட்டு வந்தால் ஸ்நாக்ஸில் சேவ் பண்ணலாம். பிஸ்கெட்டு இது மாதிரி வந்து போர்பான் பிஸ்கெட்டு பெரிய பாக்கெட்டு வாங்கலாம். போன மாதம் வாங்கினது போன மாதத்தில் பத்து பேக்கெட்டு காலி ஆயிடுச்சு ஒரு மாதம். இப்போ இந்த மாதத்துக்கு மீதி பத்து பேக்கெட்டு இருக்குது. இது மாதிரி நம்ம வந்து பல்காக ஹோல்சேல் ஷாப்பில் ஸ்நாக்ஸ் கிடச்சிதுன்னா அதை வாங்கிக்கிட்டு வரும் பொழுது நம்ம ஸ்நாக்ஸ்லேயும் அதிகமாக பணம் சேவ் பண்ணலாம். இப்போ இந்த வீடியோவில் நான் நாலு மாதம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மாதத்தோடு சேர்த்து நான் வந்து கிராசரி வாங்கின லிஸ்ட்டு வச்சுருக்கேன். அதில் எவ்வளோ எவ்வளோ வாங்கியிருக்கேன், எந்தெந்த மாதத்தில் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த லிஸ்ட்டுங்க தான் நாலு மாதம் நான் கிராசரி வாங்கின list. June, July, August, September இந்த மாதத்துக்கு நாங்கள் சாட்டர்டேவே போய் தேர்ட்டி ஃபஸ்ட் அன்றைக்கே வாங்கிட்டோம். ஏன்னா வந்து என் ஹஸ்பண்டும் வீட்டில் இருப்பார், அதனால் எல்லோரும் சேர்ந்து போய் வாங்கிக்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வாங்கினோம். லிஸ்ட்டு ஒரு மார்க்கமாக இருக்கேன்னு யோசிக்காதீங்க. இது வந்து ஹிந்தியில் எழுதியிருக்காங்க. நான் பூனேயில் இருக்கேன்னு தெரியும் உங்களுக்கு. ஜாபை இங்கே மாற்றிக்கிட்டோம். ஜாபை மாற்றினத்தோடு தான் நான் கடன் அடைச்சேன்னு சொல்லியும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பூனேயில் இருக்கிறதுனால நான் இங்கே தான் கிராசரி ஹோல்சேல் ஷாப்பில் வாங்குறது. அதுடைய லிஸ்ட்டு தான் இது. ஜூன் மந்த்து நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு கிராசரிக்கு மூணாயிரரூபா ஒதுக்கிடுவோம். அந்த மூணாயிரம் ரூபாயில் எவ்வளோ எனக்கு ஒரு ஒரு மாதம் வரும்னா ஜூன் மந்த்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதினேழு ரூபா வந்துச்சு. ஜூலை மந்த்து ஜூலை மந்த்து நாங்கள் எவ்வளோ கிராசரி வாங்கினோன்னா மூணாயிரம் ரூபாய்க்கு மூணாயிரம் ரூபாயில் ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு கிராசரி வாங்கினோம். ஆகஸ்டில் நாங்கள் கிராசரி எவ்வளோ வாங்கினோன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு நாங்கள் கிராசரி வாங்கினோம். செப்டம்பர் இந்த மாதம் இல்லைங்களா, நாங்கள் தேர்ட்டி ஃபஸ்ட்டு சாட்டர்டேவே போய் வாங்கிக்கிட்டு வந்துட்டோம். எவ்வளோ வாங்கியிருக்கோன்னா அந்த மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இதுதான் வந்து நாலு மாதத்துடைய கிராசரி லிஸ்ட்டு. கிராசரியில் நான் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ஜூன் மந்த்து கிராசரி வாங்கின அமௌண்ட்டு மூணாயிரம் ரூபாய்க்கு நான் ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதினேழு ரூபாய்க்கு தான் வாங்கினேன். மீதி எனக்கு எவ்வளோ சேவ் ஆச்சுன்னா முந்நூற்றி எண்பத்தி மூணு ரூபா சேவ் ஆச்சு. ஜூலை மந்த்து மூணாயிரம் ரூபாய்க்கு நான் ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு தான் கிராசரி வாங்கினேன். மீதி எழுநூற்றி எழுபது ரூபா சேவ் ஆச்சு. ஆகஸ்ட் மந்தில் மூணாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் கிராசரி வாங்கினேன். மீதி எனக்கு அறநூற்றி இருபது ரூபா சேவ் ஆச்சு. செப்டம்பர் மந்த்து மூணாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னெண்டு ரூபா தான் நான் கிராசரிக்கு செலவு பண்ணது. மீதி எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா எனக்கு சேவ் ஆச்சு. இந்த நாலு மாதத்தில் நான் கிராசரியில் மட்டும் சேவ் பண்ண அமௌண்ட்டு ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒரு ரூபா. நான் வந்து கிராசரிக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் தான் ஃபாலோ பண்ணி மாதம் மாதம் கிராசரியில் மட்டும் இவ்வளோ அமௌண்ட்டை சேவ் பண்ணேன். நீங்களும் உங்கள் வீட்டில் கிராசரிக்குன்னு மாதம் மாதம் தனியாக அமௌண்ட்டை ஒதுக்கிடுங்க. அந்த பணத்தில் நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி உங்களாலையும் பணம் சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.